யாராவது உங்ககிட்ட வந்து நீங்க என்னவாக போறீங்க அப்படின்னு கேட்டாக்கா என்னவாக போறீங்கன்றத சொல்றதுல உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். சரி, நான் உங்களையே கேக்குறேன், நீ என்னவாக போற? ஐஏஎஸ். உங்களுக்கு டாக்டர், நீங்க செஃப். இந்த மாதிரி நான் டாக்டர், ஐஏஎஸ், அப்புறம் செஃப், இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்கல்ல, சரியா? இதே மாதிரி நானும் சின்ன வயசா இருக்கிறப்ப எங்க கிளாஸ்ல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பேர் படிச்சாங்க. அந்த எண்பத்தி எட்டு பேர்கிட்டயும் எங்களுடைய ஆசிரியர்கள் கேட்டாங்க, நீங்களாம் என்னவாக போறீங்க என்னவாக போறீங்கன்னு. எல்லாரும் உங்களை மாதிரியே டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சொன்ன எண்பத்தி எட்டு பேருமே அந்த மாதிரி ஆகல. சொன்னதுல ஒருத்தர் கூட அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி ஆகல. ஏன் ஏன் சொன்னவங்களால ஆக முடியல? தெளிவான இலக்கு இல்ல. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி டாக்டர் ஆகணும்னு சொல்றது, ஒரு பத்து நாள் கழிச்சு கேட்கும் போது நான் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்றது, இன்னும் பத்து நாள் கழிச்சு கேட்டாக்கா நான் வக்கீல் ஆகணும்னு சொல்றது, இன்னும் பத்து நாள் கழிச்சு கேட்டாக்கா நான் விவசாயி ஆகணும்னு சொல்றது. டான் படத்துல எப்படி நம்ம சிவகார்த்திகேயன் சொல்றாரோ, அப்பப்ப நான் சயின்டிஸ்ட் ஆயிட்டுமா, இல்ல நான் அதுவாயிட்டுமா, நான் இதுவாயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப தன்னோட இலக்கை மாத்திக்கிற மாதிரி நாமளும் கேட்கறோம்ன்றதுக்காக நம்ம ஏதோ ஆகணும்னு சொல்றோம். அப்படி சொல்றது கூட என்னன்னு சொல்றோம், கௌரவமா சொல்றோம். சார் ஐஏஎஸ்ன்னு சொன்னா ஒரு கெத்து சார், அத்தனை பேர் இருக்கிறாங்க, எங்களை பார்த்து எல்லா பசங்களும் சிரிச்சிருவாங்கல்ல, அதனால நான் டாக்டர் ஆகணும்னு சொல்றேன் சார், நான் கலெக்டர் ஆகணும்னு சொல்றேன் சார், இப்படி சொன்னாக்கா ஒரு கெத்தா இருக்கும், கௌரவமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் சார். கரெக்ட் தானே? இலக்கை நிர்ணயித்தல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது கோல் செட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் உங்க வயசுல கோல் செட்டிங் ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை ஒண்ணு சொல்றவங்க எல்லாருக்கும். இதே மாதிரி ஒரு கிளாஸ் ரூம் இருந்தது. அந்த கிளாஸ் ரூம்ல ஒரு டீச்சர் வந்தாங்க. அந்த டீச்சர் அங்க இருக்கிற பசங்க எல்லார்கிட்டயும் நீ என்னவாக போற அப்படின்ற கேள்வியை வந்து அந்த பசங்க கிட்ட கேட்டாங்க. அந்த பசங்களும் உங்களை மாதிரியே ஏஞ்சி ஒவ்வொருத்தரும் நான் ஐஏஎஸ் ஆக போறேன், நான் டாக்டர் ஆக போறேன் சார், நான் செஃப் ஆக போறேன் சார், நான் இன்ஜினியர் ஆக போறேன் சார், நான் சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்ண போறேன் சார், நான் மாசம் இவ்வளவு சம்பளம் வாங்க போறேன் சார் அப்படின்னு உயர்வா சொல்லிக்கிட்டே வந்தாங்க. திடீர்னு ஏஞ்சி ஒரு பையன், சார் நான் குதிரை ஓட்டுறவனா ஆக போறேன் சார்னு சொன்னான். உங்க வீட்டுல சொன்னா என்ன சொல்லுவாங்க? வீட்டுல போயிட்டு சார் நான் குதிரை ஓட்ட போறேன் சார்னு சொன்னா உங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க? அடி செருப்பால நாய, ஆஹ் குதிரை ஓட்ட போறேன், நான் இம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், இவ்வளவு காசு செலவு பண்ணின்னு இருக்கிறேன், நீ என்னடா குதிரை ஓட்ட போறேன்னு சொல்றியா? நீ ஒழுங்கு மரியாதையா போய் படி, படிச்சு பெருசா ஏதாவது ஆவு, அதை விட்டுட்டு குதிரை ஓட்ட போறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரிதான் அந்த டீச்சரும் கேலி பண்ணாங்க அந்த பையனை. அங்க இருக்கிற எல்லா பசங்களும் பார்த்து அவனை சிரிச்சாங்க. அது குதிரை ஓட்ட போறானா ஐயா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவன் அந்த பையன் ரொம்ப மன வருத்தப்பட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டு உட்காந்துட்டு இருந்தான். அவங்க அம்மா வந்து கேக்குறாங்க, ஏன்டா அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பையன் சொன்னா, அம்மா இந்த மாதிரி எல்லாரையும் உன்னுடைய எய்ம் என்னன்னு சொல்லிட்டு டீச்சர் கேட்டாங்க, நான் குதிரை ஓட்ட போறேன்னு சொன்னமா, அதுக்கு வந்து எல்லாரும் என்னை பார்த்து அசிங்கப்படுத்தி சிரிச்சுட்டாங்க, ரொம்ப கேவலமா பேசிட்டாங்க, எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குதுமான்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அவங்க அம்மா உடனே சொன்னாங்க, அடைச்ச இதுக்கு போய் அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கிற, குதிரை ஓட்டுறதுல என்னடா போய் கேவலம் இருந்துற போது, ஒரு கேவலமும் இல்ல, அதை பத்தி நீ கவலையே படாத. ஆனா நீ குதிரை ஓட்டணும்னு சொன்ன இல்லையா, அப்படி நீ குதிரை ஓட்டுறதா இருந்தா யார யார மாதிரி தெரியுமா குதிரை ஓட்டணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல ஒரு கேலண்டர் இருந்துச்சு. அந்த கேலண்டர்ல கிருஷ்ணர் வந்து அஞ்சு குதிரையை வச்சுட்டு ஓட்டுற மாதிரி ஒரு போட்டோ இருந்துச்சு. புரியுதா? நீ குதிரை ஓட்டுறது தப்பு இல்ல, அப்படி குதிரை ஓட்டுறதா இருந்தா இந்த கிருஷ்ணர் மாதிரி குதிரை ஓட்டணும்.
அப்படி ஓட்டினா அது சூப்பர், சிறப்பு. அதை விட்டுட்டு சும்மா ஓட்டுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கதையில இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு செயலும் செய்யறதுல, எந்த ஒரு குறிக்கோளையும் கோலையும் செட் பண்ணறதுல தப்பு கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை நீ செய்யறனா அதுல டாப்பா இருக்கணும், அதுல உச்சத்துல இருக்கணும், அதை பர்ஃபெக்டா செய்யறவனா இருக்கணும். சோ அந்த மாதிரி ஆற்றல் மிக்க ஒருத்தனா இருக்கணும். குதிரை ஓட்டினா கூட உன்னை விட சிறப்பா எவனும் குதிரை ஓட்ட முடியாதுடா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணும். எந்த செயல் செய்தாலும் என்னை விட அந்த செயலை சிறப்பா எவனாலையும் செய்ய முடியாதுன்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அவங்க தான் டாப். டாக்டர் ஆகணும்னு சொன்னீங்கல்ல, டாக்டர் ஆனீங்கன்னா உங்களை விட பெஸ்ட் டாக்டர் இந்த உலகத்திலே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இருக்கணும். ஒருவேளை கலெக்டர் ஆயிட்டீங்கன்னா உங்களை மாதிரி கலெக்டர் இந்த நாடு இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சோ அந்த அளவுக்கு தீவிரமாவும் தெளிவாகவும் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கணும். புரியுதாப்பா? சோ கோல் செட்டிங், என்னது கோல் செட்டிங்? இலக்கை நிர்ணயித்தல். சரி சார், அது செட் பண்ணதுக்கு அப்புறம் நான் எப்படி சார் கோலை செட் பண்ணுறது? எதை வச்சு சார் நான் இதுதான் ஆகணும்னு செட் பண்ணுறது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அதுக்கு எதெல்லாம் இருந்தாக்கா உங்களால ஈஸியா கோல் செட் பண்ண முடியும்ன்ற பாயிண்ட்ஸ் தான் இது. அப்ப டிஃபைன் கோல் கிளியர்லி. என்னது? Define goal clear. நீ ஐஏஎஸ் ஆக போறேன்னு சொல்லிட்ட. இப்போ நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி, ஏன் ஐஏஎஸ் ஆகணும்? இந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்குதா? நான் டாக்டர் ஆகணும்னு நீ சொன்ன, ஏன் டாக்டர் ஆகணும்? அப்ப உன்னுடைய கோலை உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியணும். சார் நான் இதனால தான் சார் இதுவாக போறேன், இந்த எய்மை நான் ஏன் ஃபிக்ஸ் பண்ணேன்னா நான் இதுக்காக இந்த ஒரு விஷயத்தை அடையறதுக்காக அல்லது இந்த விஷயத்தை செய்யறதுக்காக இந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு ஏதாவது உனக்கு சொல்ல தெரிஞ்சாதான் அந்த கோலையே நீ ஃபிக்ஸ் பண்ணணும். புரியுதா நான் சொல்றது? அப்ப விளக்க தெரியணும். கோலை ஃபிக்ஸ் பண்ணது மட்டும் போதாது, யாராவது கேட்டா ஏஞ்சி கௌரவமா சொன்னா மட்டும் போதாது. ஏன், எதுக்காக, எந்த சூழ்நிலையில இந்த இலக்கை நீ நிர்ணயிச்சேன்றத உனக்கு சொல்ல தெரியணும். அப்ப ஒருத்தர் கோலை நிர்ணயம் பண்றாருன்னா அவர் எதை வச்சு நிர்ணயம் பண்ணணும், எதை வச்சு இந்த கோலை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டா உள்ளார்ந்த ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். அது இன்ட்ரெஸ்ட். எது செஞ்சா உனக்கு ரொம்ப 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 திருப்தியா இருக்குதோ, எதை செஞ்சா உனக்கு உண்மையிலேயே சந்தோஷம் கிடைக்குதோ, எதை செஞ்சா நீ உன்னையே மறந்துட்டு ஒரு வேலையை செய்வியோ, அதுதான் நீ அது சம்பந்தமான ஒரு ஃபீல்டை எடுத்து அதுல சாதிக்கணும்னு நினைக்கிறது தான் கோல். புரிஞ்சுதா நான் சொல்றது? அப்ப ஒரு பையனுக்கு உட்கார்ந்து படிச்சானா எல்லாமே மறந்து போயிடும். அவனுக்கு படிப்பு மட்டும்தான் ஞாபகத்துல இருக்குது அப்படின்னாக்கா அவன் படிப்பு சார்ந்த ஒரு இலக்கை நிர்ணயிச்சுக்கிட்டு போலாம். ஒருத்தனுக்கு கிரிக்கெட் விளையாடும் போது அவன் தன்னையே மறந்துடுறான், எப்ப பார்த்தாலும் கிரிக்கெட். அதே மாதிரி ரோட்ல சும்மா கிரிக்கெட் விளையாடின்னு இருக்கிறதுலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ப்ரொஃபஷனலா போய் அவனால ஸ்கில்ஃபுல்லா அதை விளையாட முடியுது, தன்னை மேம்படுத்திக்கிட்டே வரான், அதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போற அளவுக்கு அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னா அதுதான் அவனுடைய கோல். ஃபுட்பால் விளையாட போறானாக்கா அது அவனுடைய கோல், செஸ் விளையாட போறானாக்கா அது அவனுடைய கோல். நல்லா புரிஞ்சுக்கோ, எந்த ஃபீல்டு எடுத்தாலும் சாதிக்க முடியும். சார் அப்ப கெட்ட பழக்கம் செய்யும் போது கூட எனக்கு ரொம்ப பிடிக்குது, ரொம்ப ஆர்வமா இருக்குது, அப்ப நான் கெட்ட பழக்கம் செஞ்சுட்டு போயிட்டேன் சார், தப்பு. எது உன்னையும் அழிச்சு உன் குடும்பத்துக்கும் கெடுதல் விளைவிச்சு உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கெடுதல் செய்தோ அது இலக்காக இருக்க முடியவே முடியாது.
புரிஞ்சதா நான் சொல்றது? இலக்கை செய்யும் போது நாம மட்டுமே நம்மள மட்டுமே நினைக்க கூடாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, நம்ம குடும்பம், நம்ம சமுதாயம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து பிரயோஜனமா நம்ம இலக்கு இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். புரியுதா? சோ சார் கிரிக்கெட் விளையாடுறத ஃபிக்ஸ் பண்றேன் சார், சச்சின் மாதிரி விளையாடி இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து தரத்துனாக்கா அதுதான் அழகான இலக்கு. அப்ப எது தவறோ அதை செய்யக்கூடாது, எது எல்லாருக்கும் பிரயோஜனமோ அதை சார்ந்து ஒரு இலக்கை நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். புரிஞ்சதாப்பா? So right, so define goal clearly. இனிமேலுக்கு யாராவது உங்ககிட்ட உங்களுடைய கோல் என்னன்னு கேட்டா, ஏன்ச்சு சார் நான் ஐஏஎஸ் சார் அப்படின்னு சொல்லத்தோடு நிறுத்தக்கூடாது. நான் சொல்லணும், நான் எதுக்காக ஐஏஎஸ் சூஸ் பண்ணேன், நான் ஐஏஎஸ் படிக்க படிச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன், இதெல்லாம் செய்யறதுக்காக தான் நான் ஐஏஎஸ் ஆக போறேன், இப்படி சொன்னாதான் அது பேர் கோல். சரியா? அதை விட்டுட்டு சும்மா ஏன்ச்சு நான் இதுவாக போறேன்னு சொன்னா அது பேர் கோல் இல்ல. அந்த நேரத்துல சமாளிக்கிறதுக்கு நீ சொல்றேன்னா கிளியரா? அதனாலதான் எங்க கிளாஸ்ல இருந்த எண்பத்தி எட்டு பேராலையும் அவன் சொன்னதை ஆகவே முடியல. அவன் மட்டும் நான் இதுக்காக தான் ஆக போறேன், இப்படிதான் ஆக போறேன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்லியிருந்தானா அதுல ஒருத்தனாவது அந்த மாதிரி ஆயிருப்பான். அந்த மாதிரி சொல்லல, அதனாலதான் இப்படி இருக்கிறான். கிளியரா? அடுத்தது.